Hello friends, எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கும் செல்வா கோல்டு கவரிங்கோட ஷாப்பிங் விழாவோட செகண்ட் பார்ட்டு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா செல்வா கோல்டு கவரிங்கோட entrance, I mean ground floor. இது வந்து ரீட்டெய்லர்ஸ்க்காக வச்சுருக்க இந்த ஷோரூம்ஸ். ஸோ இதில் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கும். ஹோல்சேலுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட் அண்டர் கிரவுண்டெல்லாம் இருக்குது. இது வந்து ரீட்டெய்லருக்கு வந்து நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் நமக்கு இங்கேயே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்டட்ஸ், ஜிமிக்கீஸ், ஸ்டோன்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒண்டர்ஃபுல்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைடல் கலெக்ஷன்ஸ். நமக்கு வந்து எல்லா கலர் ஸ்டோன்ஸ்லேயுமே நமக்கு கிடைக்கிது. Stone bridal collection, platinum, white metal எல்லா கலெக்ஷன்ஸுமே கிடைக்கிது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்காக நான் வந்து டிஸ்பிளே பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து கழுத்துக்கு போடுற எல்லா செட்டு தான் நமக்கு வந்து. இது பாருங்கள், ஒடியாம்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே நமக்கு வந்து கேடி ஸ்டோன்ஸில் கிடைக்கிற ஒடியானம்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. கழுத்துக்கு போகிற நெக்லஸ் பாருங்கள், இதோட ஸ்டெட்ஸும் கிடைக்கிது. பிளாட்டினம் மாடல் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. கோல்டுக்கும் இமிட்டேஷனுக்கும் வித்தியாசமே தெரியாது, அந்த அளவுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து ஒயிட் ஸ்டோன் லைக் டைமண்ட் அது மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது. ஃபுல்லாகவே நம்ம ப்ரைடல் செட் தான் இது. கீழே இருக்கிறது இப்போ நான் டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைடல் செட் கலெக்ஷன்ஸ். இதில் ஒன்று ரெண்டு பீஸ் கூட நம்ம எடுத்து போட்டுக்கலாம் செப்ரேட்டாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் மாடல்ஸ் பாருங்கள். ஹாரம், நெக்லஸ், அதோட தோடும் சேர்ந்து வருது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டு ஜுவல்லரி ஷாப்பில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஷாப்போட நான் என்ட்ரன்ஸை வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருக்கேன். ஜஸ்ட்டு ஃபார் ரிமெம்பருக்காகவும் ஒரு மெமரிஸ்க்காகவும் எடுத்திருக்கேன். இப்போ நான் டிஸ்பிளே பண்ண அதே பிளேஸ் தான், ஸ்டட் கலெக்ஷன்ஸ் தான் நான் வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக. So wonderful collection. So கீழே பார்த்துட்ருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் ரீசெய்லர் தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வெளியே என்ட்ரன்ஸில் ஷோ கேஸில் இருக்க டிஸ்பிளேல இருக்க நெக்லஸ் தான் காமிச்சிட்ருக்கேன். இது ரொம்ப ரொம்ப கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உள்ளே இல்லாதனால நான் உங்களுக்கு வெளியே நான் வீடியோஸ் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். எஸ்பெஷலி அந்த பீகாக்கோட டிசைன் இருக்க நெக்லஸ் வந்து ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த கலெக்ஷன்ஸ் உள்ளே இல்லை, அதுக்காக நான் வெளியே வந்து திரும்ப உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம இது போல் மேரேஜுக்கெலாம் இந்த ஒரு செட்டு போட்டாலே போதும், ரொம்பவே கிராண்டாகவே இருக்கும். எல்லாருமே உங்களையே பார்க்குற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப கார்ஜியஸ் அண்ட் ப்ரிட்டிஸான கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ வெளியே டிஸ்பிளேஸில் இருக்க நமக்கு நெக்லஸ் செட்ஸ் இதெல்லாம்.
பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் இது ரொம்பவே சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கும். இதுவுமே உங்களுக்கு உங்களுக்கு தோடு வேணாலும் நான் காமிக்கிறேன். இதோட தோடு வந்து இங்க பாருங்க, இந்த இது தோடு நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? இதான்
கண்ணுக்கு கலந்த மாதிரியே இல்லை.
எப்படி இருக்கு இது? இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஷார்ட்டா இருந்தா கூட ஓகே தான் இது.